இயேசு ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ரட்சிப்பின் வஸ்திரத்தை நமக்கு உடுத்துவித்து இருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல அல்லேலூயா அவர் தந்த வஸ்திரத்தை மீண்டுமாய் மீண்டுமாய் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அநேகருக்கு அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் உடுத்துவிக்க வேண்டும். நாம் மாத்திரம் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டா போதாது. ரட்சிப்பு நம்ம இருதயத்துல பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு அநேகருக்கு வெளிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே என்னை நீர் ரட்சித்தீரே, ஆண்டவரே என்னை நீர் ஆண்டவரே விடுதலை தந்தீங்களே எனக்கு, அதை நான் இன்னொருத்தருக்கு அறிவிக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்துல கேட்கும் போது நம்ம முழு உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல சொல்லும் போது நிச்சயமாய் அவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். தெரிந்து கொண்டார். அவங்கள காட்டிலும் நம்ம நல்லவங்க கிடையாது, அவங்கள காட்டிலும் நம்ம மேலானவங்க கிடையாது. ஆனாலும் கர்த்தர் நம்ம மேல் வைத்த அன்பு பெரியது, கிருபை பெரியது, அவருடைய நேசம் பெரியது. ஹல்லேலூயா. ஓ நன்றி ராஜா. தாயின் கருவில இருந்து இம்மட்டுமாய் அநேக பிரச்சனைகளை நம்ம தாண்டி வந்திருப்போம். அநேக அக்னி போன்ற சூழ்நிலை.